சத்யா முத்துக்கிட்ட சொல்றாங்க, மாமா எனக்கு என்னமோ அந்த ரோஹிணிக்கு யாரோ உதவி செய்றாங்கன்னு நினைக்கிறேன் மாமா. ரோஹிணி வீட்ல யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க மாமா. அது யாருன்னு தான் தெரியல. நான் போனதும் அவங்க ரூமுக்குள்ள போயிட்டாங்க மாமா. அது மட்டும் எனக்கு கண்டிப்பா கன்ஃபார்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாங்க. உடனே முத்து இருந்துட்டு, யாரா இருக்கும்? ரோஹிணிக்கு யார் உதவி செய்வா? அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அந்த ரோஹிணி வீட்லயே நம்ம போய் பார்க்கலாம். யாராவது ரோஹிணி வீட்டுக்கு போறதா வரதா பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த தெருவுலயே ஓரத்துல நின்னு வாட்ச் பண்றாங்க. வாட்ச் பண்ணும்போது திடீர்னு சிந்தாமணி ரோஹிணி வீட்டுக்குள்ள போறதும், ரோஹிணி கிட்ட பேசிட்டு ரோஹிணியும் சிந்தாமணியும் வெளியே வரதும் எல்லாத்தையும் வந்து முத்து பார்த்துடுறாங்க. பார்த்ததும் இங்க பார்லர் அம்மாவும் சிந்தாமணியும் சேர்ந்து இருக்கிறாங்களே, இந்த பார்லர் அம்மாவுக்கு சிந்தாமணி தான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்குதா? ஆமா ஆமா, பார்லர் அம்மாவும் கிரிமினல், சிந்தாமணியும் கிரிமினல், கிரிமினல் கிரிமினலோட தானே சேரும். ஆனா அம்மா கிட்ட வேற மாதிரி பேசுது, இங்க பார்லர் அம்மா கிட்ட வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது இந்த சிந்தாமணி. ஆனா அம்மா கிட்ட போய் சொன்னாலும் அம்மா நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. இந்த சிந்தாமணி ஏதோ ப்ளே பண்ணுதுன்னு சொன்னாலும் நம்ம இந்த வீடியோ எடுத்து அப்படியே அம்மா கிட்ட போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த ரோஹிணியும் சிந்தாமணியும் பேசுறத பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. இந்த ஆதாரம் போதும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கத அம்மா கிட்ட மட்டும் சொன்னா அம்மா அந்த சிந்தாமணியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு முத்து நினைச்சிட்டு அந்த வீடியோவை எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு விஜய் கிட்ட, அம்மா இங்க பாருங்க, நான் கொண்டு வந்திருக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்க பயந்து போயிருவீங்க. ஒருத்தவங்களை நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பி பழகிட்டு இருக்கீங்களா, அவங்க எவ்வளவு கொடூரமானவங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னடா புதிர் போட்டுட்டு இருக்க, சொல்லு சொல்ல வந்தது அப்படின்னு சொன்னதும் முத்து அந்த வீடியோ காமிச்சதும் இங்க அங்க விஜயா வந்து ஷாக் ஆகுறாங்க. இந்த சிந்தாமணி என்ன ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, பார்லர்காரி கூட இவளுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா வந்து அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.